ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். தொடர்ந்து கதைகளை பெற Sesily Viyagappan audio நாவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைக்குள்ள போகலாம் வாங்க.
அத்தியாயம் 20. விஜித் நெருங்கினாலே மான்சி விலகி ஓட ஆரம்பித்தாள். அவளிடம் பேச வாய்ப்பு கொடுக்காமல் அவனுக்கே ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தாள். தானே சென்று முடிக்க வேண்டிய வேலைகள் இருந்தாலும் மான்சியை விட்டு செல்ல முடியாது. முடிந்தவரை வெளி வேலைகளுக்கு ரவியை அனுப்ப ஆரம்பித்தான். வேலை முடிந்து வீடு வரும் நேரம் மான்சி நல்ல உறக்கத்தில் இருப்பாள், அல்லது அவள் தாய் தந்தையுடன் பேசிக் கொண்டிருப்பாள். அவள் குரலை கேட்க வேண்டும் என்பதற்காகவே அவனும் அமைதியாக இருப்பானே தவிர கோபப்படுவதை குறைத்து கொண்டான். மான்சிக்கு 6ஆம் மாதம் தொடங்கி இருக்க அவன் பிள்ளையின் வளர்ச்சியை ரசித்து பார்க்க ஆரம்பித்தான். அவன் தன்னையும் வயிற்றையும் பார்ப்பது பிடிக்காத மான்சி அன்றிலிருந்து சற்று பெரிய சைஸ் உடைகளை அணிய அது அவள் வயிற்றை பார்க்க முடியாமல் தடுத்தது. மான்சி மனநிலைக்காக ஒதுங்கி இருந்தாலும் பிள்ளை பாசம் அதிகமாகும் போதெல்லாம் உறங்கும் அவள் அவனின் வயிற்றில் கை வைத்து கருவில் இருக்கும் தன் பிள்ளைகளிடம் பேசுவதை வழக்கமாக்கிக் கொண்டான். நீங்க அப்பா கைக்கு சீக்கிரம் வந்துடுங்க, எந்த கஷ்டமும் தெரியாம உங்களை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவேன் என்று இரவில் தன் பிள்ளையை கொஞ்சிக் கொண்டிருந்தான். உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்த விஜித் அவன் கைப்பட்டு கூச்சத்தில் மான்சி எழுந்து கொண்டதை கவனிக்கவில்லை. கணவன் பேசுவதையெல்லாம் கேட்டவளுக்கு கோபம் மட்டுமே வந்தது. வயிற்றை தடவி கொண்டிருந்த அவன் கையை தட்டிவிட்டவள் உடையை சரி செய்து கொண்டு எழுந்து அமர்ந்தாள். உங்க குழந்தை மேல ரொம்ப பாசம் போல என்று நக்கலாக கேட்க தனது பாசத்தை அவள் கேலி செய்வது அவனுக்கு பிடிக்கவில்லை. உன் வயிற்றுல இருந்தாலும் இது என்னோட குழந்தை, என் பிள்ளை மேல உன்னை விட அதிகமாவே எனக்கும் பாசம் இருக்கு என்று கூறி எழுந்து கொண்டான். என் அப்பா என் மேல வச்ச பாசத்தை விடவா உங்க பாசம் பெருசு என்று எழுந்து நின்று மான்சி கேட்க, நிச்சயம் பெருசுதான். உங்க அப்பா உனக்கு கொடுத்ததை விட அதிகமா கூடவே கொடுக்காத எல்லா சந்தோஷத்தையும் சேர்த்து என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேன் என்று கண்களில் கனவில் கர்வத்துடன் மின்ன கூறினான். அது உங்களால முடியாது. எனக்கு என் அப்பா கொடுத்தத உங்களால கொடுக்கவே முடியாது என்று சவாலாக சொன்னான். ஏன் முடியாது என்று புருவம் இடுங்க கேட்டான். இந்த உலகத்துல என் அப்பாவுக்கு என்ன தவிர எதுவும் முக்கியம் இல்லை. எனக்காக அவரோட பெத்தவங்க, கூட பிறந்தவங்க, பிறந்த வீட்டு வசதி எல்லாத்தையும் ஒரு நொடியில எனக்காக தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார்.
கையில ஒத்த ரூபா காசு இல்லாம கஷ்டத்துல இருக்கும்போது கூட என்ன மகாராணியா உணர வச்சார். என் அம்மா எனக்காக என் குறை தெரியாம இருக்க மொத்த சொந்தங்களையும் ஒதுக்கினாங்க. ஒரு சாதாரண குழந்தைய வறுமையில வளர்க்கறதே கஷ்டம். இதுல என்ன மாதிரி கண்ணு தெரியாத குழந்தைக்கு அதோட குறை தெரியாம வளர்க்கறது எவ்வளோ பெரிய கஷ்டம். யாரு உதவியும் இல்லாம எனக்காக போராடி என்னையும் ஜெயிக்க வச்சு அவங்களும் வாழ்க்கையில ஜெயிச்சாங்க. நான் அழுதா எனக்கு ஆறுதல் சொல்லி, சிரிச்சா என் கூடவே சேர்ந்து சிரிச்சு என்னை சுத்தி மட்டும்தான் அவங்க வாழ்க்கை இருந்தது. இனியும் இருக்கும். அவங்கள விட பெஸ்ட் அப்பா அம்மா யாரும் இருக்க முடியாது என்று கூறினாள். மான்சியின் பேச்சுக்கு பதில் கூற நினைத்தவன் அவள் மூச்சு வாங்குவதை பார்த்து அமைதியானான். அப்போது மான்சியிடம் எதுவும் பேசாமல் படுத்து விட்டாலும் அவன் மனது அவள் கூறியதை அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தது. நிச்சயம் திலகன் போல தன்னால் தன் பிள்ளைக்காக விஜயாவை தூக்கி எறிய முடியாது. 6 வயது பிள்ளைக்கு 16 வயது பெண் தாயாக மாறுவது ஒன்றும் சாதாரண காரியம் இல்லையே. தந்தை மீது காதல் கொண்டு திருமணம் செய்து கொண்டாலும் விஜித் மீது காட்டிய தாய் அன்பு என்றும் துளி கூட குறைந்ததில்லை. விஜயா மாடர்ன் உடையை விரும்பி அணியும் நேரமெல்லாம் அவர் வயதுக்கு ஏற்ப சிறு பெண்ணாக தெரிவதால் உடன் பயிலும் நண்பர்களிடம் தந்தையின் மனைவி என்று அறிமுகப்படுத்த முடியாது திணறி அவரிடம் உடைக்காக சண்டையிட்டு இருக்கின்றார். அவனுக்காகவே பள்ளி கல்லூரிக்கு வரும் நேரத்தில் புடவையை தவிர வேறு எதையும் அணிவதில்லை. அதே போல விஜித் அன்பை முழுமையாக பெற குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டு வந்தார். இப்படி பெறாமலே தன் மீது அன்பு காட்டுவரை எப்படி அவனால் விளக்க முடியும்? நிச்சயம் முடியாது. அவரின் அன்பில் கணவனின் காதலை பெற வேண்டும் என்ற சுயநலம் இருந்த போதிலும் அவரை கரை சொல்ல அவனால் முடியவில்லை. திலகன் போல தாயை தூக்கி எறிந்துதான் தன் பாசத்தை பிள்ளைக்கு காட்ட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லையே என்று மூளை வாதிட்டாலும் அவர்களின் பிள்ளை பாசம் அவனை வியக்க வைத்தது. மான்சி விஷயத்தில் தனது முட்டாள்தனம் புரிந்த போதும் மன்னிப்பு கேட்கதான் மனதில்லை. மான்சி தன் மனதின் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய பின் விஜித்திடம் கோபமாக பேசவில்லை. அவனிடம் அவள் மொழி மௌனம் மட்டுமே என்ற நிலைப்பாட்டில் இருந்து அவள் வெளிவரவில்லை. யானையின் காதுக்குள் சென்று குடையும் எறும்பு போல மான்சியும் விஜித் மனதை மௌனமாகவே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடைய ஆரம்பித்தாள். விஜித் மீது முன்பு இருந்த கோபம் குறைந்த போதும் அவனால் தந்தை சிறை சென்றதை மட்டும் மறக்க முடியவில்லை. அதற்காகவே அவன் கொஞ்சம் வதைக்க நினைத்தான்.
தன் மீது காதல் இல்லை என்றாலும் குழந்தையின் மீது நிச்சயம் பாசம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு கொஞ்சம் தைரியமாகவே சில வேலைகளை செய்து வைத்தாள். காலையில் எழுந்த விஜித் உடற்பயிற்சி முடித்துவிட்டு காஃபி அருந்துவான். அன்றும் அப்படியே காஃபியை ஒரு மிடறு மிடறியவன் அதன் சுவையில் அப்படியே அதை துப்பவிட்டு வேலையாட்களை திட்ட ஆரம்பித்தான். காஃபி கூட போட தெரியாதா என்று திட்ட, சார் இது மேம் போட்டது என்று வேலையாள் கூற மான்சியை முறைத்து பார்த்தான். அவளோ அவனை கண்டு கொள்ளாத அறைக்கு சென்று விட்டாள். கோபத்தை அவளிடம் காட்டக்கூடாது என்று நினைத்து கொண்டவன் அவளை தொடர்ந்து வந்தான். ஏந்திழையாள், பழைய கதைகள்ல வரா மாதிரி இப்படி சில்லியா பிஹேவ் பண்ணாத என்று கூறிவிட்டு குளிக்கச் செல்ல அங்கு அவன் பயன்படுத்தும் ஷாம்பு, சோப்பு, துண்டு என எதுவும் அதனிடத்தில் இல்லை. கோபத்தில் பற்களை கடித்தவன் அனைத்தையும் தேடி கண்டுபிடித்து குளித்துவிட்டு வெளியே வர அவன் உடைகள் அனைத்தும் கலைத்து போடப்பட்டிருந்தது. கோபம் கட்டுக்கடங்காமல் வந்த போதும் கைக்கு கிடைத்த உடையை அணிந்து கொண்டான். அலுவலகம் செல்ல தேவையானதை எடுத்து கொண்டிருக்க இன்றைய பங்குதாரர் சந்திப்பிற்கு என்று வைத்திருந்த கோப்பில் தண்ணீர் கொட்டியிருந்தது. பக்கங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று பிரித்தால் கிழியும் நிலையில் இருந்தது. உண்மையில் அந்த கோப்பில் தண்ணீரை கொட்டியது அவள் அல்ல, அவள் வளர்க்கும் செல்ல பூனைக்குட்டி. விஜித்தை வெறுப்பேற்ற காஃபி தொடங்கி கபோர்ட் வரை தன் கைவரிசையை சிறப்பாக காட்டிவிட்டாள். இறுதியாக அலுவலக மேஜையில் இருந்த கோப்பை எடுத்து படித்தவள் அதை ஒளித்து வைப்போமா என்று யோசித்து பின் அதை கைவிட்டாள். அங்கிருந்த கோப்பில் அடங்கியிருப்பது விஜித் என்ற ஒருவனின் தனிப்பட்ட உழைப்பு மட்டும் இல்லையே. கோப்பை மேஜை மீது வைத்துவிட்டு திரும்ப அவள் அருகில் செல்ல பூனைக்குட்டி அருகில் இருந்த தண்ணீர் டம்ளரை தட்டிவிட்டிருந்தது. டினு, பூனைக்குட்டியை என்ன பண்ணி வச்சிருக்க என்று கடிந்து கொண்டவளுக்கும் சற்று குற்ற உணர்ச்சியாகிவிட்டது. ஏந்திழையாள், என்னது என்று கைமுஷ்டி இறுக கேட்க அவளோ கண்டு கொள்ளாமல் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு ஆபீஸ் போக டைம் ஆகுது, இனி இப்படி செஞ்சு எனக்கு கோபம் வர வைக்காத என்று கோபமாகவே கூற, கோபம் வந்தா இனி என்ன செய்வீங்க என்று வீம்பாக கேட்டு அவனுக்கு மிக அருகில் நின்றாள். பூனைக்குட்டி செய்த தவறை கூறாமல் குழந்தைக்காக தன்னை ஒன்றும் செய்ய மாட்டான் என்ற நம்பிக்கையில் அவன் முன் நின்றாள். நீண்ட நாள் கழித்து தனக்கு மிக அருகில் நின்றவளின் வாசம் அவன் நாசியை நிறைக்க கோபம் மறைந்து வேறு உணர்வுகள் ஆட்கொண்டது. எனக்கு கோபம் வந்தா சேதாரம் உனக்கு தான். இப்போ எனக்கு நேரம் இல்லை, வந்து நான் என்ன செய்வேன்னு புரிய வைக்கிறேன் என்று அவள் மேனியை பார்வையால் அளவிட்டபடி கூறினான். செல்லும் வழி முழுவதும் மனம் கவர்ந்தவளின் நினைவுகள் மட்டுமே. நாசியில் அவள் வாசம் மிச்சம் இருக்க வீம்பை இழுத்து பிடித்து கொண்டிருக்க முடியவில்லை. இன்று மாலை தனது பக்க தவறுக்கு அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். அவள் பெற்றோரிடம் பேசுகின்றேன் என்று கூற முடிவெடுத்துக் கொண்டான். யோசனையுடன் அலுவலகம் சென்றவன் தனக்காக அணிவகுத்து நின்ற வேலைகளுக்கு நடுவே எதையும் சிந்திக்க நேரம் கிடைக்கவில்லை. ரவியிடம் வேறு கோப்பு ஒன்றை தயாரிக்க சொல்ல அவனும் கணினி தகவலை திரட்டி ஒரு மணி நேரத்தில் புதிதாக ஒன்றை தயாரித்து விட்டான். வெளிநாட்டு ஒப்பந்தம் ஒன்றிற்காக பல நாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் கலந்துரையாடல் மதியம் ஆரம்பித்து மாலை வரை நீண்டது. இடையில் யாரும் வர அனுமதி இல்லை என்பதால் வெளியே நடக்கும் கலவரம் எதுவும் அவனுக்கு தெரியவில்லை. ரவியும் விஜித்துடன் இருந்ததால் யாரும் அவனை தொடர்பு கொள்ள முடியவில்லை. மாலை முடிந்து இரவு நெருங்கும் நேரம் கலந்துரையாடல் முடிய ரவி அனைத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பித்தான். அதுவரை அணைத்து வைத்திருந்த கைபேசியை இருவரும் உயிர்ப்பிக்க எண்ணற்ற அழைப்புகளும் குறுஞ்செய்திகளும் வந்திருந்தது. அதில் மான்சியின் எண்ணம் இருக்க புருவம் சுருக்கிய விஜித் அவளுக்கு அழைத்தான். அழைப்பு சென்று கொண்டிருந்ததே தவிர மான்சி அதை ஏற்கவில்லை. ஏதோ தவறாக தோன்ற வீட்டு எண்ணிற்கு அழைத்தான். அந்த பக்கம் சொன்ன செய்தியில் அவன் கைபேசி தவறி கீழே விழுந்தது. திலகன் மான்சியை அழைத்துச் சென்றது தெரிந்தும் அவனால் கோபம் கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் அவள் அங்கு இருப்பது கூட அவனுக்கு நிம்மதியே. மான்சி நிலை என்னவாகிற்றோ என்று பயந்த விஜித் பதறிக்கொண்டு அவள் வீட்டிற்கு கிளம்பினான். வீட்டு வாயிலில் ஊடகம் முற்றுகையிட்டிருக்க அவர்களை தன் காவலர்கள் கொண்டு ஒதுக்கியவன் வீட்டிற்குள் வந்தான். விஜித் பதறியதற்கு அவசியமில்லை என்பது போல மான்சி சலனமின்றி அமைதியாகவே தன் பெற்றோருக்கு நடுவில் அமர்ந்திருந்தாள். விஜித் வந்து விட்டதை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தவள் மெல்ல எழுந்து அவன் அருகில் வந்தாள். அவள் நடந்து வரும் தோரணையே மனது வலிக்கும்படி ஏதோ சொல்லப் போகின்றாள் என்பதை உணர்த்தியது. சொன்ன மாதிரி எனக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, இப்ப சந்தோஷமா என்று ஆர்ப்பாட்டமின்றி கேட்க விஜித் தலை இல்லை என்பது போன்று மறுப்பாக அசைந்தது. மா, உங்க விருப்பப்படி இவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா பதிலுக்கு இவர் எனக்கு காயத்தையும் வலியையும் மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். இனி நான் என்ன செய்யணும் என்று வெண்பாவிடம் மான்சி கேட்க மகளிடம் கூற அவரிடம் பதில் இல்லை. விஜித் உண்மை தெரிந்த பின் மகளிடம் மன்னிப்பு கேட்டு சந்தோஷமாக வாழ்வான் என்று நினைத்திருக்க இன்று மகள் கண்ணீருடன் வந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
தாங்கள் காயப்பட்ட போது கூட தைரியமாக காட்டிக்கொள்ள முடிந்தது. ஆனால் மகள் மீண்டும் காயப்படும் போது அவர்களும் அவளுடன் உடைந்து போயினர். இதுவரை செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் முன் செய்யாத தவறும் சேர்ந்து கொள்ள விஜித்திற்கு தன்னவள் முகத்தை பார்க்க முடியவில்லை. அத்தியாயம் 21. என் மேல காதல் இல்லைனாலும் உங்க பிள்ளைக்காக என்னை பொறுத்து போவீங்கன்னு தப்பா நினைச்சிட்டேன். அம்மா சொன்ன மாதிரி இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா மனசு மாறுவீங்கன்னு நினைச்சு சும்மா உங்களை விளையாட சீண்டினதுல கூட உங்களால தாங்கிக்க முடியல. ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க முரட்டுனா பயப்படுற பழைய மான்சி நான் இல்லை என்று கூறியவள் ஒரு கையால் வயிற்றை பிடித்து கொண்டு வேகமாக தொலைபேசி நோக்கி நடந்தாள். ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் மீடியா எல்லாரையும் வீட்டுக்கு முன்னாடி வர சொல்லுங்க என்று செக்யூரிட்டியிடம் கூறிவிட்டு வைத்தாள். அவர்களை வர கூறிய இடத்திற்கு மான்சி சென்று நிற்க அவளுடன் அவளுக்கு துணையாக பெற்றவர்களும் வந்து நின்று கொண்டனர். பின்னே திரும்பி விஜித்தை பார்த்து நக்கலாக சிரித்தவள் ஊடகத்தின் கேள்விக்கு பதில் சொல்ல தயாராகவே இருந்தாள். அவள் பார்வையே எனக்கு துணை என் பெற்றவர்கள் மட்டுமே என்று விஜித்திற்கு சொல்லியது. அதை புரிந்து கொண்டவன் நிலைமையின் தீவிரத்தை எப்படி தடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். வந்தவர்கள் இடைவிடாது தங்கள் கேள்விகளை மான்சியிடம் கேட்க ஆத்திரத்தில் விஜித் நரம்புகள் புடைத்து கொண்டு நின்றது. நடந்தது இதுதான். மான்சியின் மருத்துவ அறிக்கையின் நகல் அனைத்து ஊடகங்களுக்கும் இன்று காலை சென்றடைந்திருக்க அவளின் பார்வை திறன் பற்றி கேள்வி கேட்டுக்கொண்டு நின்றனர். மான்சி மேடம், உங்களுக்கு பகல்லையும் வெளிச்சத்திலையும் பார்வை தெரியாதுன்னு வந்த தகவல் உண்மையா? அதனாலதான் நீங்க கண்ணாடி இல்லாம வெளியே வர்றதில்லையா? இந்த உண்மை விஜித் சாருக்கு தெரியாம மறைச்சுதான் கல்யாணம் செஞ்சீங்களா? உண்மை தெரிஞ்சு வந்து சண்டையாலதான் நீங்க 2 மாசம் அம்மா வீட்டுல இருக்கீங்களா என்று கேள்விக்கணை பறக்க அமைதியாக அனைத்தையும் எதிர்கொண்டாள். எனக்கு டே பிளைண்ட்னஸ் இருந்தது உண்மைதான். பட் இப்போ எனக்கு கண் நல்லா தெரியும். 2 சர்ஜரி கண்ணுக்கு செஞ்சிருக்கேன். நான் இதை சொல்லாம விட்டது ஒன்னும் பெரிய கொலை குத்தம் இல்லை. என் குறை எந்த விதத்திலையும் என் பாட்டை ரசிக்கிற ரசிகர்களை பாதிக்காது. அண்ட் என்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் விஜித் என்ன கல்யாணம் செய்தார் என்று மான்சி துணிவுடன் பத்திரிகையாளர்களை எதிர்கொண்டாள். துணிவு கொண்டவர்களை உடைப்பதுதானே கேள்வி கேட்பவர்களின் வேலை. அடுத்த சில கேள்விகள் மான்சி கண்களோடு சேர்த்து காதையும் மூடிக்கொள்ளச் செய்தது. மான்சிக்கு படங்களில் பாட வாய்ப்பு கொடுத்த முதல் நேத்ரன் தொடங்கி அனைவரும் குறுகிய கால கட்டத்தில் எதற்காக குறையுள்ள பெண்ணான தங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று சில தகாத வார்த்தைகளையும் சேர்த்து கூற விஜித் பத்திரிகையாளர் முன் வந்தான். எனஃப், இதுக்கு மேல ஒரு கேள்வி வந்தாலும் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியிருக்கும். உங்க எல்லாருக்கும் என்ன பிரச்சனை?
மான்சி ஏந்திழையாள் மாதிரி குறையோட சொந்த வாழ்க்கையில வெளி உலகத்திலையும் போராடி சாதிச்ச சாதனையாளர்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் சாதிக்க தடையா இருக்கிறதே இதோ இப்போ நீங்க கேட்டீங்களே இந்த மாதிரி கேள்விதான். பெண்களும் சாதிக்க திறமையும் கடின உழைப்பு மட்டும் போதும்னு எப்போ உங்களை மாதிரியான ஆட்கள் உணர்வீங்களோ அப்பதான் பெண்கள் நிம்மதியா வேலை செய்ய முடியும். ஒரு பொண்ணு சாதிச்சா அவளோட திறமையால் அடைந்த அந்த வெற்றியை விட அவ ஒரு பொண்ணு, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது ரைட்? என் மனைவிக்கு கிடைச்ச மாதிரி ஒரு அப்பா அம்மா எல்லா பொண்ணுங்களுக்கும் கிடைக்கணும். அப்போ யாருக்கும் நீங்க கேட்ட மாதிரி கேள்வி கேட்க தோணாது என்று பேசிய விஜித் ரவியை பார்த்து கஞ்சாடை காட்டிவிட்டு மான்சியை கையளவில் வைத்துக் கொண்டு வீட்டிற்குள் வந்தான். வரும்போது ரவி கையில் திணித்த காகிதத்தை பிரித்து படித்தவன் சட்டை பையில் பத்திரப்படுத்தினான். வீட்டிற்கு வந்ததும் விஜித் மூவரின் முகத்தையும் பார்க்க யாரிடமும் உயிர்ப்பில்லை. என்ன மன்னிச்சிடுங்க மாமா, அத்தை என்று வெண்பா திலகன் இருவரின் காலிலும் விஜித் விழ இதை எதிர்பாராத மூவரும் பதறினர். பிளீஸ் எந்திரிங்க என்று திலகன் கூறிய பிறகே எழுந்தவன் அனைவரின் முகத்தையும் ஆழ்ந்து பார்த்தான். நான் மட்டும்தான் சரின்னு எனக்கு ஒரு ஆணவம் எனக்குள்ள எப்பவும் இருக்கும். அது இன்னைக்கு மொத்தமா இல்லாம போயிட்டு என்னோட தவறான புரிதல், அதனால நான் உங்ககிட்ட நடந்துகிட்டது எல்லாமே தப்புதான். அதுக்கு மன்னிப்பு கேட்க கூட எனக்கு தகுதி இல்லை. ஏந்திழையால் அப்பா அம்மாவை விட அதிக பாசம் கொட்டுற அப்பாவா இருக்கிறது கஷ்டம்தான். ஆனா நான் உங்க மாதிரி இருக்க முயற்சி செய்யறேன். இந்த முறை நான் தப்பு பண்ணல. இதுக்கு காரணம் உங்க அக்கா பையனும் டாக்டர் தருணோட பையன் வருணும் தான் என்று கூற நிலையை முழுதாக புரிந்து கொள்ளவே மூவருக்கும் நேரம் தேவைப்பட்டது. பெண் தராத கோபத்தில் தருண் மற்றும் அவனது பள்ளி நண்பனான திலகனின் அக்கால் மகனும் சேர்ந்தே இதை செய்திருந்தனர். அலுவலகத்தில் இருந்த மான்சியின் மருத்துவ அறிக்கையை அழித்து விடும்படி விஜித் கூறியிருக்க ரவி தவறுதலாக அதை மேசையில் வைத்துவிட்டு உணவருந்த சென்று விட்டான். திலகனின் மூத்த சகோதரியின் மகன் தனது கல்லூரி தோழனான ரவியை பார்க்க வந்தவன் கண்ணில் அந்த மருத்துவ அறிக்கை விழுந்தது. அதில் தருண் மருத்துவமனை விபரத்தை பார்த்தவன் அவனிடம் தேவையான தகவலை திரட்டி அனைத்து ஊடகங்களுக்கும் அனுப்பிவிட்டார். நடந்ததை கேள்விப்பட்டதும் திலகன் தனது சகோதரி வீட்டிற்கு சென்று சண்டையிட்டு சில வருடங்களுக்கு முன் கொடுத்த தனது பணம் நாளை வர வேண்டும் என்று மிரட்டிவிட்டே வந்தார். திலகன் வீடு வரும் வரை விஜித் அங்கேதான் இருந்தார். இரவு உணவு நேரம் யாரும் அழைக்காமல் சென்று அமர வெண்பாவும் மகளை பார்த்துவிட்டு பரிமாறினார். அனைத்தையும் கேட்டு வாங்கி உண்டு பாராட்டவும் செய்ய மான்சிதான் கிளம்பி போனாள். இன்று நடந்ததற்கு கணவன் காரணமில்லை என்று தெரிந்தது. தாய் தந்தையிடம் அவன் மன்னிப்பு கேட்டது என இரண்டில் கணவன் மீது இருந்த கோபம் குறைந்துவிட்டது. ஆனாலும் அவளுக்கு முன்பு அவன் செய்த எல்லாவற்றையும் மறக்க சிறிது கால அவகாசம் தேவைப்பட்டது.
இதுவரை பெற்றவர்களிடம் சாதாரணமாக பேசியிராதவனின் உரிமையான நடவடிக்கைதான் அவளை யோசிக்க வைத்தது. சாப்பாடு சூப்பர். மார்னிங் எனக்கு சாப்பாடு லைட்டா இருந்தா போதும். அதை ஈக்குவல் பண்ண மதியம் நான்வெஜ்ஜில் கொஞ்சம் ஹெவியா சமைச்சிடுங்க. Fruit salad must. Night dinner யோசிச்சு சொல்றேன் என்று வெண்பாவிடம் கூறிவிட்டு மான்சியை பார்க்க அவளும் விஜித் முகத்தை தான் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன என்று விஜித் கேட்க, அதை நான் கேட்கணும், உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்க, இப்போதைக்கு மாமியார் வீட்டு விருந்து வேணும் என்று கூறியவன் அவளை கடந்து வாசல் நோக்கி சென்றவனிடம் விஜித் கார் டிரைவர் சில பெட்டிகளை கொடுத்து விட்டு செல்ல அவற்றுடன் மான்சி அறைக்கு சென்றான். பெட்டியுடன் விஜித் செல்வதை பார்த்த மூவரும் அவன் இங்குதான் இருக்கப் போகின்றான் என்பதில் ஒருவர் மற்றவரை பார்த்து கொண்டனர்.